வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாய பட்டதாரிங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து கொடி பீன்ஸுங்க. இது வந்து நம்ம சந்தைகளில் மார்க்கெட்டில் வந்து கொடி பீன்ஸுன்னு சொல்லிட்டு கிடைக்குதுங்க. பீன்ஸ்லேயே இது ஒரு ரகம். இப்போ இது வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா வாழைத்தோப்பில் வந்து சுற்றி வர நாங்கள் வந்து பயிர் பண்ணியிருக்கோங்க. நம்ம வந்து வரப்போ சுற்றியுமே வந்து வாழைக்காடு, பப்பாளி, இந்த மாதிரி பெரு வெள்ளாமைகளோடு வந்து இந்த மாதிரி நம்ம கொடி பீன்ஸ் வந்து நம்ம சுற்றி வர நம்ம பண்ணிக்கலாம். இப்படி நம்ம பண்ணும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து நம்ம ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு முந்நூறு செடி வரைக்கும் நடலாங்க சுற்றி வர நட்டோம்னா. இப்போ வந்து நம்ம இது வந்து பயிர் வந்து நம்ம அறுக்க ஆரம்பிச்சிட்டோம், பீன்ஸ் அறுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து இருபது கிலோ வரைக்கும் நம்ம அறுக்கலாங்க. இரநூறு செடிக்கு வந்து இருபது கிலோ வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு கட்டிங்க்கு அப்புறம் இரநூறு கிலோ வரைக்கும் அறுக்கலாம். இப்போ மார்க்கெட்டில் நீங்கள் சராசரியாக ஒரு கிலோ பீன்ஸ் வந்து அறுபது ரூபா வரைக்கும் போகுதுங்க. நம்ம வந்து நாற்பது ரூபா அந்த ரேஞ்சில் வந்து நம்ம கொடுத்தோம்னா கூட இரநூறு கிலோவுக்கு இன்றைக்கி நீங்கள் என்ன ரேட் ஆகுதுன்னு பாருங்கள். ஒரு நா ஆறு ஏழு கட்டிங் பண்ணலாங்க இந்த ஒரு செடி பயிரிட்டோம்னா. கிட்டத்தட்ட நம்ம வாழையில் வந்து பாதி முட்டுவலியை வந்து இதில் இந்த கொடி பீன்ஸில் எடுக்கலாம். அந்த கொடி பீன்ஸ்லாம் வந்து ஒரு டிமாண்டான காய்கறிங்க.